நம்மளுடைய மனதுக்கும் உடம்புக்கும் நன்மை அளிக்கக்கூடிய நாவல் பழத்தின் பயன்களை பற்றி தாங்க நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பழத்தோட சுவை பார்த்தீங்கன்னா இனிப்பும் துவர்ப்பு சுவையும் கலந்ததுமான ஒரு சுவையில் தாங்க இருக்கும். இந்த மரத்தின் இலை, கனி, கொட்டை, வேர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லா பார்ட்டுமே மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்குது. பழம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு சீசனல் ஃப்ரூட்டு தான். ஸோ கண்டிப்பாக அந்தந்த சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கி சாப்பிடணும், அது உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த பழத்தையும் சீசன் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக உணவில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நம்ம நாடு, அதாவது இந்திய நாடு தான் பார்த்தீங்கன்னா முன்னாடி காலத்தில் நாவல் மரம் வந்து நிறைந்த நாடாக இருந்தது அப்படின்னுட்டுனும் இந்த இடத்த வந்து ஜம்மு தீவு அப்படின்னுட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜம்மு அப்படின்னா நாவல் பழம், ஸோ நாவல் தீவு அப்படின்னுட்டு சொல்லதாகவும் வரலாறு இருக்குது. அதுவும் இந்த நாவல் பழத்தில் வந்து 3 வெரைட்டி இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. சிறுசு, பெருசு, ரொம்ப டார்க்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு 3 வெரைட்டிஸில் வந்து இந்த நாவல் பழம் வந்து இருக்குது. இந்த 3 வெரைட்டிஸுமே வெவ்வேறு நோய்களுக்கு வந்து மருந்தாக இருக்குது, அதாவது அருமருந்தாக இருக்குது அப்படின்னுட்டுனும் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. நாவல் பழம் கிடைக்கும் போது லைட்டாக உப்பு, மிளகுத்தூள் வந்து கலந்து சாப்பிடும்போது இதோட சுவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் இதோட இலைகளாக இருக்கட்டும், கொட்டை, வேர், பட்டை, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து உடம்புக்கு வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவருடைய ஆலோசனையை வந்து கேட்டுக்கிட்டு மட்டும்தான் எடுக்கணும். அதாவது ஆயுர்வேத மருத்துவருடைய ஆலோசனையை கேட்டதுக்கு அப்புறமா தான் எடுக்கணும். அவங்க தான் கரெக்டான அளவு சொல்லுவாங்க, எந்த மாதிரி எடுக்கணும், எந்த நோய்க்கு இது பெஸ்ட்டு அப்படின்றதெல்லாம். சும்மா வெறுமனே எடுத்தோம் அப்படின்னா வேறு பிரச்சனைகளில் வந்து சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மரம் ஃபுல்லுமே ஒரு அருமருந்து அப்படின்ட்டுனே சொல்லலாம். இந்த பழம் நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்ட்டு சொல்லலாம். இதில் இனிப்பு சுவை கம்மியாக இருக்குது, துவர்ப்பு சுவையும் இருக்கிறதுனால சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் இதய ஆரோக்கியத்துக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் எடை குறைப்புக்கு வந்து இருக்கிறவங்க இந்த சீசனல் டைம் கிடைக்கும் போது இந்த ஃப்ரூட்டை வந்து வாங்கி சாப்பிடலாம். அதுவும் இதில் கலோரி அளவு வந்து குறைவாக இருக்கிறதுனால குறைந்த கலோரி மட்டும்தான் எனக்கு தேவை அப்படிங்கிறவங்களும் இந்த பழத்தை வந்து வாங்கி சாப்பிடலாம். நார்ச்சத்து வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதில் விட்டமின் சி, துத்தநாகம் எல்லாமே ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்காக ரொம்பவே அளவுக்கு மீறி வாங்கி சாப்பிட்டாலும் அது வந்து ஆபத்து தான். எப்போவுமே சொல்லுவாங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே நாம் அளவாக சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது உடம்புக்கு வந்து நன்மையே செய்யும். எப்போதுமே சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை வந்து அப்பப்போ நாம் வாங்கி சாப்பிட்டுட்டாலே நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கத்தான் நமக்கு செய்யும். ஸோ முக்கியமாக இந்த பழமும் கிடச்சிச்சு அப்படின்னா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தயங்காமல் கண்டிப்பாக இந்த பழத்தையும் வாங்கி சாப்பிடுங்க. Thank you.